சொல்லுங்க பார்க்கலாம். அதே போல இந்த ஆண்டிலே உலக நாடுகளிலே இந்த ஆண்டு அநேக நாடுகளில் நிலநடுக்கம் ஆமை சொத்திரம் அடையும். நிலநடுக்கம் ஆமை சொத்திரம் பயங்கரமான நில அதிர்வுகள் உண்டாகும். உலகத்திலேயே மிகவும் வலிமை வாய்ந்த நாடு இந்த நிலநடுக்கத்தினால் அதிகமாய் பாதிக்கப்படும். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது நிலநடுக்கம் என்பது வருடம் வருடம் நடக்கிற ஒரு சம்பவம் என்று நீங்க எண்ணலாம். ஆனால் இந்த வருஷம் அந்த நிலநடுக்கத்தின் நிமித்தமாய் ஆமென் உலகத்திலேயே மிகவும் வலிமை வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு நாடு அந்த நிலநடுக்கத்தில் அதிகமாய் பாதிக்கப்படும் என்பது கர்த்தருடைய வாக்காக சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்ததாக காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும். ராட்சத அலைகளின் முழக்கம் அதிகமாகி அலைகள் குடியிருப்புக்குள் ஆமை நுழையும் போது ஐயோ என்கிற சத்தமும் அலறல் சத்தமும் நாடுகளிலே உண்டாகும் என்பது கர்த்தருடைய வார்த்தை. அல்லேலூயா சொல்லுங்க.
ஜப்பானை தாக்கும் சுனாமி காட்சியானது தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. அந்த காட்சிகள் நேரலையில் பார்க்கின்றோம். ஆக்ரோஷமாக கடல் அலை தாக்கும் காட்சியானது தற்போது கிடைத்திருக்கிறது. ஜப்பானில் அதிபயங்கரமான 7.2 என்ற ரிக்டர் அளவில் பதிவான நிலநடுக்கத்தால், அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் சுனாமி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது இஷிகாவா மாகாணத்தில் அந்த ஒரு சுனாமியானது தாக்கப்பட்ட ஒரு செய்தியை தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக அந்த ஆக்ரோஷமான கடல் அலைகள் எழும்பக்கூடிய காட்சிகள் தற்போது கிடைத்திருக்கிறது. அதை நேரலையாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.